அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூன் ஒன்பது வரப்போகிற குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கான பொது அறிவு மாதிரி தேர்வு மூன்று தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வெற்றிகரமாக இரண்டு பொது அறிவு மாதிரி தேர்வு நான் நான் வந்து அப்டேட் பண்ணிட்டேன். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் வந்து வச்சுருக்கேன். தயவு செஞ்சு அதை பார்த்துட்டு இதை பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படிலாம் டிஎன்பிஎஸ்சியில் கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ இதில் வந்து நம்ம எழுபத்தஞ்சு கேள்விகள் வந்து பார்க்க போகிறோம். ஸோ கடைசி வரைக்கும் இந்த வீடியோ வந்து பாருங்கள், கண்டிப்பாக வரப்போகிற எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? முதல் கேள்வி, எந்த பகுதியில் சாம்பார் ஏரி அமைந்துள்ளது? எந்த பகுதியில் சாம்பார் ஏரி அமைந்துள்ளது? ஸோ எந்த பகுதியில் அப்படின்னு கேட்டால் ராஜஸ்தான். ஸோ ராஜஸ்தான் சமவெளியில் தான் சாம்பார் ஏரி அமைஞ்சிருக்குது. ஓகேவா? சாம்பார் ராஜஸ்தான். எந்த ஆண்டு அணை பாதுகாப்பு மசோதா மாநிலங்களவையில் நிறைவேற்றப்பட்டது? அணை பாதுகாப்பு மசோதா, சரியா, எப்போ மாநிலங்களவையில் நிறைவேற்றாங்க அப்படின்னு கேட்குறாங்க. எந்த ஆண்டு அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. ஜனகணமன பாடல் எப்போது இந்திய தேசிய இந்திய தேசிய கீதமாக அரசியலமைப்பால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது? நம்ம தேசிய கீதம் இருக்கு இல்லையா, ஜனகணமன, அது எப்போ அரசியலமைப்பால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி நான்குலேயே இன்னொரு ஒரு விஷயம் வந்து இருக்குது பாலிட்டியில். என்ன அப்படின்னா, அரசியலமைப்பு நிர்ணய சபையோட கடைசி கூட்டம் நடைபெற்ற நாள் எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி நாலு அப்படிங்கிறது. இந்த ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிறது அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த நாள் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு. அதை தான் நம்ம வந்து குடியரசு தினமாக கொண்டாடுறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு அப்படிங்கிறது நம்ம இந்தியாவுக்கு பிரிட்டிஷ்காரன் சுதந்திரம் கொடுத்த நாள் தான் ஆகஸ்ட் பதினஞ்சு அப்படிங்கிறது, சுதந்திர தினமாக கொண்டாடுறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது நவம்பர் இருபத்தாறு அப்படிங்கிறது அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஸோ ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் தான் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது நவம்பர் இருபத்தி ஆறு அப்படிங்கிறது. இந்த நவம்பர் இருபத்தி ஆறை தான் நம்ம என்னவா கொண்டாடுறோம் அப்படின்னா அரசியலமைப்பு தினமாக வந்து கொண்டாடுறோம். ஓகேவா? ஓகே. ரெண்டாயிரத்தி இருபது டோக்கியோ ஒலிம்பிக்கில் பெண்களுக்கான பத்து மீட்டர் ஏர் ரைஃபிள் துப்பாக்கிச் சுடுதல் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற இந்திய பாரா ஒலிம்பிக் வீராங்கனையை அடையாளம் காண்க. ஸோ யார் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபது டோக்கியோ ஒலிம்பிக்கில் பாருங்கள், இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கேட்ட டிஎன்பிஎஸ்சி கேள்விப்பா. என்னன்னு பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபது டோக்கியோ ஒலிம்பிக்கில் என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்குறான். ஓகேவா? ஸோ யார் அப்படின்னா அவனி அவனி லெஹாரா அப்படிங்கிறவங்க. அவாலி இல்லை, அவனி லெஹாரா.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டிற்கான தாதா சாஹேப் பால்கே விருது பெற்ற தமிழ் நடிகர் யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் தாதா சாஹேப் பால்கே விருது யாராக இருக்கும்? கண்டிப்பாக ரஜினிகாந்த் இருக்கிறதுக்கு சான்ஸ் வந்து கிடையாது. சரியா? தமிழ் நடிகர்னு சொல்லிட்டாங்க. ராஜ்குமார் தமிழ் நடிகர் கிடையாது. தேவிகா ராணி நம்ம தமிழ் நடிகர்ல கேள்விப்பட்டதில்லை. அப்போ கண்டிப்பாக யார் தான் இருப்பாங்க? சிவாஜி கணேசன். தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் சின்னமாக கடிகாரம் டேஷ் என்ற நேரம் காட்டி நிற்கும். அதாவது தேசியவாச தேசியவாத காங்கிரஸ் கட்சியோட தேர்தல் சின்னம் என்ன அப்படின்னா கடிகாரம். அந்த கடிகாரம் எதை காட்டி நிற்கும் அப்படின்னு கேட்குறாங்க. எதை காட்டி நிற்கும் அப்படின்னா மேக்ஸிமம் நம்மளுக்கு கடிகாரம்னால எதை காட்டி நிற்கும்? பத்து பத்து. சரியா? ஸோ பத்து பத்து தான் ஆன்சர், பத்து பத்து. நாசாவின் மார்ஸ் இரண்டாயிரத்தி இருபது விண்வெளி தரையுலாவி திட்டத்தின் தற்போதைய தரையுலாவியின் பெயர் என்ன? நாசா மார்ஸ் ரெண்டாயிரத்தி இருபது விண்வெளி தரையுலாவி திட்டத்தோட தற்போதைய தரையுலாவி, சரியா, ரோவர் அப்படின்னு சொல்லுவாங்க, அதோட பேர் என்னன்னு கேட்குறாங்க. என்ன அப்படின்னா பெர்சிவரன்ஸ், அப்படி இல்லைன்னா பெர்சி அப்படின்னு சொல்கிறாங்க. பெர்சிவரன்ஸ் இல்லைன்னா பெர்சி. பார்த்தீங்களா? நாசா அப்படிங்கிறது நம்மளுக்கும் நாசாவுக்கும் சம்மந்தமே கிடையாது. அவன் அமெரிக்காவில் உள்ளது. ஆனால் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் இது வந்து வரும். ஓகேவா? இந்தியாவின் முதல் உள்நாட்டு கோவிட் நைன்டீன் தடுப்பூசி எது? சரியா? இந்தியாவோட முதல் உள்நாட்டு கோவிட் நைன்டீன் தடுப்பூசி பாருங்கள். கோ நம்ம தடுப்பூசி வந்து போட்டிருப்போம் ரெண்டு இது, ஒன்று கோவிஷீல்டு, இன்னொன்று கோவேக்சின் அப்படின்னு சொல்லிட்டு. எது முதல் உள்நாட்டு கோவிட் கோவிட் நைன்டீன் தடுப்பூசி அப்படின்னா கோவி கோவேக்சின் அப்படிங்கிறது. கோவேக்சின் தான் முதல் உள்நாட்டு கோவிட் தடுப்பூசி. இப்போ கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா ரீசெண்டாக இந்த இன்ஜெக்ஷன் போட்டவங்களுக்கு பக் பக்க விளைவுகள் வருது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த தடுப்பூசி எது அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கப்பா. சரியா? இந்த ரெண்டில் தான் வந்து இருக்குது. நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நீங்கள் எப்படி நியூஸ் வந்து பார்த்துருக்கீங்கன்னு பார்க்கலாம். டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்களின் கூற்றுப்படி கீழ்கண்ட சட்டப்பிரிவுகளில் எது இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என்று அறியப்படுகிறது? ஹார்ட் அண்ட் சோல் அப்படின்னு சொல்லிட்டு அம்பேத்கர் சொல்லியிருப்பார். ஏன் சொல்லியிருப்பார் அப்படின்னா சட்டப்பிரிவு முப்பத்தி இரண்டாக சொல்லியிருப்பார். அதாவது ஆர்டிகல் முப்பத்தி இரண்டு. ஆர்டிகல் முப்பத்தி இரண்டு என்ன பேசுது அப்படின்னா அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை உச்சநீதிமன்றத்தில். சரியா? இதில் தான் ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டு தான் ரிட்ஸ் வந்து உள்ளே வந்து சொல்லியிருப்பாங்க. ஹேபியஸ் கார்பஸ், மாண்டமஸ், செட்டிரோரி. சரியா? இது எல்லாமே இதில் தான் வந்து வரும். ஒரு அஞ்சு வகையான நீதி பேராணைகள் இந்த ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டில் தான் வந்து வரும். சரியா? ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து வரும். ஸோ இதைத்தான் என்ன சொல்கிறார் அப்படின்னா டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் என்ன சொல்கிறாரு? அரசியலமைப்பு சட்டத்தோட இதயம் மற்றும் ஆன்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. மாநிலங்களவையின் தலைவராக செயல்படுபவர் யார்? மாநிலங்களவையோட தலைவர் யார்? யார் அப்படின்னா குடியரசு துணைத் தலைவர். அவருக்கு அது ஒன்று தான் வேலை. குடியரசு துணைத் தலைவருக்கு குடியரசுத் தலைவர் இல்லாதப்ப குடியரசுத் தலைவரோட வேலையை வந்து பார்க்குறது. அதை விட்டால் வேறு என்ன வேலை அப்படின்னா மாநிலங்களோட தலைவராக செயல்படுறது தான் இவரோட வேலை.
செல்வத்தை அழித்து ஒருவரை தீய வழியில் செலுத்தக்கூடிய கூடியதாக வள்ளுவர் குறிப்பிடுவது யாது? செல்வத்தை அழித்து ஒருவரை தீய வழியில் செலுத்தக்கூடியதாக வள்ளுவர் எதை சொல்ல சொல்கிறாரு? எதை சொல்கிறாரு அப்படின்னா அழுக்கார சொல்கிறாரு. அடுத்து பின்வருவனவற்றுள் எந்த குழு அல்லது ஆணையம் மத்திய மாநில உறவுகளை பரிந்துரை செய்தன? அதாவது கமிட்டி வந்து பாலிட்டியில் வந்து வரும்பா. எந்த குழு மத்திய மாநில உறவு சென்ட்ரல் அண்ட் ஸ்டேட் ரிலேஷன்ஷிப்பை பரிந்துரை செய்கிறது எது அப்படிங்கிறாங்க. எது அப்படின்னா Sarkaria commission, Punchhi commission, Rajamannar committee. இந்த மூணுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டால் மத்திய மாநில உறவுகளை பரிந்துரை பண்ணுது. அடுத்து கீழ்காணும் கூற்றுகளில் ஒன்று தவறானது, அதனை கண்டறிக. எந்த கூற்று தவறானது அப்படின்னு கேட்குறாங்க. எந்த கூற்று தவறானது அப்படின்னா இதில் அழுத்த குழுக்கள் யாவும் நலக்குழுக்கள் என அழைக்கப்படும், அவை அரசியல் கட்சிகளுடன் இணைந்து செயல்படுகின்றன. அரசியல் கட்சிகளோட இது வந்து இணைந்து செயல்படாது செயல்படாது ஓகேவா? ஆனால் செயல்படுங்கன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து தவறான ஒன்று. மற்ற எல்லாமே வந்து சரி. அரசியலின் மற்றொரு முகம் என்று அழுத்த குழுக்களை கூறலாம், சரி. பல அழுத்த குழுக்கள் ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளும் இணையதளங்களை பராமரித்து வருகின்றன, சரி. அரசின் கொள்கை உருவாக்கத்தில் அவர்கள் முக்கிய பங்காற்றி பல முக்கிய தகவல்களை அரசுக்கு அளித்து வருகின்றன, சரி. சரியா? ஸோ ரெண்டு மூணு நாலு வந்து சரி. ஆனால் ஏன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தவறு. பின் வருவனவற்றை கால வரிசைப்படி எழுதுக. தோட்ட தொழிலாளர் சட்டம், இந்து விதவை மறுமண சட்டம், வரதட்சணை தடை சட்டம், அநாகரிகமாக சித்தரித்தலுக்கு எதிரான சட்டம். சரியா? இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தோட்ட தொழிலாளர் சட்டம் எப்போ அப்படின்னு கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. சரியா? தோட்ட தொழிலாளர் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. இந்து விதவை மறுமண சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு. வரதட்சணை தடை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. நம்மளுக்கு இந்த மூணு தான் வந்து மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. சரியா? இல்லை இந்த இந்து விதவை மறுமண சட்டமும் வரதட்சணை தடை சட்டம் தான் அது அதிகமாக தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? இதில் நம்ம ஈஸியாக வந்து ஆன்சர் வந்து கண்டுபிடிக்கலாம்ப்பா. எப்படி அப்படின்னா இந்து விதவை மறுமண சட்டம் தான் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தாறுலேயே வந்து தொடங்கினாங்க. அப்போ அதுதான் முதல்ல இருக்கிறதுக்கு சான்ஸ் வந்து இருக்குது. ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், இந்த அநாகரிகமாக சித்தரித்தலுக்கு எதிரான சட்டம், சித்தரித்தல் அப்படிங்கிறது இப்போ வந்தது. ஸோ இதுதான் லாஸ்ட்டாக இருக்கிறது சான்ஸ் இருக்குது. அப்போ இரண்டு ஒன்று மூன்று நான்கு தான் சரியான விடை. சரியா? ரெண்டாவது தான் இந்து விதவை மறுமண சட்டம் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் தோட்ட தொழிலாளர் சட்டம், அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் வரதட்சணை தடை சட்டம், அடுத்து தான் அநாகரிகமாக அநாகரிகமாக சித்தரிக்கு சித்தரித்தலுக்கு எதிரான சட்டம். சரியா? தன்னிலை தவறாமல் தன்னைத்தானே காத்து கொண்டு வாழ்கிறவரை வள்ளுவர் யாருடன் ஒப்பிடுகிறார்? தன்னிலை தவறாமல் தன்னைத்தானே காத்து கொண்டு வாழ்கிறவரை வள்ளுவர் யாரோட ஒப்பிடுகிறார்? யாரோட அப்படின்னா கற்புக்கரசி. தந்தை மகற்காற்றும் நன்றி என திருக்குறள் திருக்குறள் எதனை குறிப்பிடுகிறது? எதை குறிப்பிடுகிறது அப்படின்னா அவையத்து முந்தி இருப்பச் செயல்.
அடுத்து பொறுத்துக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நம்மளுக்கு தெரியும், கண்ணை மூட்டை அடிக்கலாம். நாற்பத்தி இரண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் மூணு. ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி ஏழில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மூத்த குடிமக்கள் சட்டம் நாலு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பொறுத்த வரைக்கும் இந்திய அரசியலமைப்பு ரெண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஐநா மனித சபை மனித உரிமைகள் பிரகடனம். ஸோ மூன்று நான்கு இரண்டு ஒன்று தான் இங்கே சரியான விடை. உயிருக்கு ஊதியமாக வள்ளுவர் எவற்றை குறிப்பிடுகிறார்? உயிருக்கு ஊதியமாக வள்ளுவர் எதை வந்து சொல்கிறார்? எதை சொல்கிறார் அப்படின்னா ஈதலையும் இசைப்பட வாழ்தலையும் சொல்கிறாரு. குன்றேறி யானை போர் கண்டற்றால் எனும் உவமையை வள்ளுவர் எதற்கு பயன்படுத்தியுள்ளார்? எதற்கு பயன்படுத்தியுள்ளார் அப்படின்னு கேட்டால் பொருள் உடையவர் செய்யும் செயலுக்கு பயன்படுத்தியுள்ளார். அடிப்படை உரிமைகள் எவ்வாறு நிறுத்தி வைக்கப்பட முடியும்? அடிப்படை உரிமைகள் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இருக்கு இல்லையா, பகுதி மூணு, அது எப்போ வந்து நிறுத்தி வைப்ப வைக்கப்படும் அப்படின்னு கேட்குறாங்க. இதில் வந்து பாருங்கள், தேசிய அவசர நிலையின் போது குடியரசுத் தலைவரின் ஆணையினால் மட்டும்தான் நிறுத்தி வைக்க முடியும். மற்றபடி யாருமே நிறுத்தி வைக்க முடியாது. உச்சநீதிமன்றமும் நிறுத்த முடியாது, பிரதம மந்திரியும் நிறுத்த முடியாது. ஓகேவா? உறங்கி விழிப்பதை வள்ளுவர் எதனோடு ஒப்பிடுகிறார்? பிறப்பு. சுப்பிரமணிய பாரதியார் ஆசிரியராக பணியாற்றிய மாத இதழின் பெயர் என்ன? சக்கரவர்த்தினி. சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கவும். சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவர் பி ரங்கையா நாயுடு. இது சரியா? சரிதான். ஜார்ஜ் ஜோசப் மதுரையில் தன்னாட்சி இயக்கத்தை ஏற்படுத்தியதில் முக்கிய பங்கு வகித்தார். சரி. முஸ்லீம் லீக்கின் சென்னை கிளையை யாகூப் ஹசன் நிறுவினார். சரி. இந்திய எதிர்ப்பு மாநாடு சேலத்தில் நட நடத்தப்பட்டது. சரி. அனைத்தும் சரிதான். இங்கே வந்து சரியான விடைப்பா. நீல் தர்பன் நாடகம் மூலமாக இண்டிகோ பயிரிடும் விவசாயிகளின் இன்னல்கள் குறித்து ஆங்கிலேயர்கள் கவனத்துக்கு கொண்டு சென்றவர் யார்? நீல் தர்பன் நாடகம் யார் இதை வந்து போட்டா? தீனபந்து மித்ரா. அஞ்சலை அம்மாள் தமிழகத்தின் டேஸ் பகுதியைச் சேர்ந்தவர். அஞ்சலை அம்மாள், சரியா? ஸோ அஞ்சலை அம்மாள் தென்னாட்டின் ஜான்சி ராணி என்று காந்தியடிகளால் அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னு கேட்டால் அஞ்சலை அம்மாள். சரியா? அவங்க எந்த மாவட்டத்தைச் சேர்ந்தவர் அப்படின்னா கடலூர் பகுதியைச் சேர்ந்தவர். சென்னை மாகாணத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள் பிரிவிலிருந்து முதன்முறையாக சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதி யார் அப்படின்னா எம் சி ராஜா. அடுத்து பொறுத்துக. அலிகார் இயக்கம் தொடங்கினது யார்? அலிகார் இயக்கம் சர் சையது அகமது கான். அகமதியா இயக்கம் தொடங்கினது யாரு? மிர்சா குலாம் அகமது. தியோபந்த் இயக்கம் முகமது காசிம். சரியா? நட்வத் அலா உலாமா சிப்லி நுமானி. ஸோ நான்கு மூன்று இரண்டு ஒன்று அப்படிங்கிறது தான் சரியான விடை.
தக்கான கல்விக் கழகம் எனும் புகழ்பெற்ற அமைப்பை தீவிரமாக முன்னெடுத்து சென்றவர் யார்? தக்கான கல்விக் கழகம் ஸ்கூல் புக்கில் தான் பாருக்கு, வேறு எங்கேயும் இல்லை. சரியா? எம்ஜி ரானடே. ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் பற்றிய சரியான அறிக்கையை தேர்ந்தெடுக்க. ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் பாருங்க, இவர் வந்து பார்த்தோம்னா பெண் கல்விக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்தார். சரியா? மிக முக்கியத்துவம் கொடுத்தாரு. ஸோ பெண் கல்விக்கு முக்கியத்துவம் ஒன்று மட்டும், ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் ஒன்று மட்டும் அப்படிங்கிறது. ஆக்சுவலாக இங்கே வந்து ஆன்சராக ஒன்று மட்டும் கொடுத்துருக்காங்க. ஆனால் பெண் கல்வியும் வரும், இங்கே வந்து விதவை திருமணமும் வரும்பா இவருக்கு. ஏன்னா ஈஸ்வர சந்திர சந்திர வித்யாசாகர் விதவை திருமணத்துக்காகவும் என்ன பண்ணுவார் அப்படின்னா போராடி இருப்பார். குழந்தை திருமணம் வராது. ஸோ ஒன்று ரெண்டு அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சராக வந்து இருக்க முடியும். ஓகேவா? ஆனால் நம்மளுக்கு கொடுத்தது ஆன்சர் என்ன அப்படின்னு கேட்டால் ஒன்று மட்டும் கொடுத்துருந்தாங்க. ஐக்கிய நாடுகள் சபை எந்த ஆண்டில் உருவாக்கப்பட்டது? ஐநா சபை எந்த ஆண்டில் உருவாக்கப்பட்டது? ரொம்ப எளிமையான கேள்வி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு. ஒரு மனிதனின் உரிமைகள் அச்சுறுத்தப்படும் பொழுது ஒவ்வொரு மனிதனின் உரிமைகளும் அழுத்தப்படுகின்றன. இந்த அறிக்கையை வெளியிட்ட வெளியிட்டது யார்? வெளியிட்டது யார் அப்படின்னா ஜான் கென்னடி. அடுத்த நான்கு ஆண்டுகளில் அனைத்து இருபத்தி மூன்றாயிரம் அரசு டேஸ்களும் தொழில்நுட்பத்தால் மேம்பா மேம்பட்டு அதாவது மேம்பட்ட வகுப்பறைகளாக மாற்றப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. இருபத்தி மூணாயிரம் அரசு ஆரம்ப பள்ளி. மலாலா எந்த துறையில் தனது பங்களிப்பிற்காக நோபல் அமைதி பரிசை பெற்றார்? இதெல்லாம் லட்டு கொஸ்டின். கல்வி. கல்விக்கான உரிமையானது எந்த வயதினைச் சேர்ந்த அனைத்து குழந்தைகளுக்கும் இலவசமா இலவச மற்றும் கட்டாய கல்வியை வழங்குகிறது? ஆறுலேருந்து பதினாலு வயசு வரைக்கும். கீழடி தளம் எந்த ஆண்டில் நிறுவப்பட்டது? கீழடி எந்த ஆண்டு அப்படின்னா பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பதினேழில். தமிழ்நாடு ஒரு கண்டுபிடிப்பு அடிப்படையிலானது டேஷ் உற்பத்தி மற்றும் சேவையில் வலுவான செயல்திறன் கொண்டது. பொருளாதாரம். டேஷ் தமிழ்நாட்டின் இரண்டாவது பெரிய ரயில் நிலையம் மற்றும் தமிழ்நாட்டின் பரபரப்பான ரயில் நிலையங்களில் ஒன்றாகும். எது? திருச்சி. வாரன் ஹேஸ்டிங்ஸ் பிரபு இடைப்பட்ட நாடுகளை தக்க வைத்துக் கொள்ள எத்தகைய கொள்கையை கடைபிடித்தார்? எத்தகைய கொள்கையை கடைபிடித்தார்? சுற்றுவேலி கொள்கை. ஓடா நிலையில் ஆங்கிலேயருக்கு எதிராக கொரில்லா போர் முறையை கையாண்டவர் யார்? ஓடா நிலை. ஓடா நிலையில் வந்தாலே யார் வருவா? தீரன் சின்னமலை தான் வருவார். ஜவஹர்லால் நேருவால் தொடங்கப்பட்ட பத்திரிகை எது? ஜவஹர்லால் நேருவால் தொடங்கப்பட்ட பத்திரிகை எது? National Herald. Bharathiyar மறைந்த ஆண்டு எப்போது? பாரதியார் மறைந்த ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி இரண்டில் வந்து பிறந்திருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து மறைந்திருப்பார். சூரத்தில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் காங்கிரசின் அடுத்த தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு யாருடைய பெயர் தீவிர தேசியவாதிகளால் முன்மொழியப்பட்டது? யாருடைய பெயர்?
Lala Lajpat Rai, option D. Rajaji பதவி விலக காரணமான திட்டம் எது? ராஜாஜி பதவி விலக காரணமான திட்டம் எது அப்படின்னு கேட்குறாங்க. எது அப்படின்னா குலக்கல்வி திட்டம் தான். ஸோ ஆப்ஷன் டி குலக்கல்வி திட்டம் தான் ராஜாஜி பதவி விலக காரணமான திட்டம் அப்படின்னு சொல்லலாம். இதை கொண்டு வந்தோடனே தான் நிறைய பேர் வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா எதிர்த்து போராட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் பதவி வந்து ராஜினாமா பண்ணார். மேற்கு வங்காளத்தில் உள்ள வங்காள இரும்பு தொழில் கம்பெனி டேஷ் ஆண்டு நிறுவப்பட்டது. நாற்பத்தி நான்காவது கேள்வி. மேற்கு வங்காளத்தில் உள்ள வங்காள இரும்பு தொழில் கம்பெனி டேஷ் ஆண்டு நிறுவப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபது, ஆப்ஷன் சி. கீழ்காணும் நிகழ்வுகளை கால வரிசைப்படி எழுதுக. வங்கப்பிரிவினை, ஒத்துழையாமை இயக்கம், கிலாபத் இயக்கம், சூரத் இயக்கம். இதில் கால வரிசை எப்படி எழுதணும் அப்படின்னு கேட்டால் ஃபஸ்ட்டு இங்கே வந்து வங்கப்பிரிவினை தான் வரும். வங்கப்பிரிவினைக்கு அப்புறம் சூரத் வந்து வரும். சரியா? வங்கப்பிரிவினைக்கு அப்புறம் சூரத்து, அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா கிலாபத்து, அடுத்து வந்து ஒத்துழையாமை இயக்கம். ஓகேவா? ஒன்று நான்கு மூன்று இரண்டு அப்படிங்கிறது. எது ஒன்று பொதுத்துறை அல்ல? எது பொதுத்துறை அல்ல அப்படின்னா டிஸ்கோ அப்படிங்கிறது. சரியா? டிஸ்கோ அப்படிங்கிறது பொதுத்துறை அல்ல. என்எல்சி பொதுத்துறை, செயல் பொதுத்துறை, பிஎஸ்என்எல் பொதுத்துறை. டிஸ்கோ அப்படிங்கிறது பொதுத்துறை கிடையாது, பிரைவேட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு முதன் முதலில் பண்டங்கள் மற்றும் பணிகள் வரியை அமல்படுத்திய நாடு இது. ஜிஎஸ்டியை யார் அறிமுகப்படுத்தினாங்க கேட்குறாங்க. பிரான்ஸ். சிவப்பு புரட்சியுடன் தொடர்புடையது என்ன? சிவப்பு புரட்சி, ரெட் ரெவல்யூஷன் என்ன அப்படின்னா இறைச்சியும் தக்காளியும். சரியா? ஆப்ஷன் டூ அண்ட் அதாவது ஆப்ஷன் சி டூ மற்றும் த்ரீ. சுய உதவிக்குழுக்கள் என்ற தலைப்பில் சரியான வாக்கியங்கள் எவை? சுய உதவிக்குழுக்கள். ஸோ சரியான வாக்கியம் எது அப்படின்னு கேட்டால் பெரும்பாலான சுய உதவிக்குழுக்கள் பத்து முதல் இருபது பெண் உறுப்பினர்களை கொண்டுள்ளது. சரி. சுய உதவிக்குழுக்கள் சிறு சேமிப்பை அதிகரிக்கிறது. சரி. சுய உதவிக்குழுக்கள் தங்களை தாங்களே நிர்வகித்துக் கொள்ள முடியாது. தவறு. சுய உதவிக்குழுக்களே தங்களை தாங்களே நிர்வகித்துக் கொள்ளத்தான் வந்து உருவாக்குனாங்க. ஸோ ஆப்ஷன் த்ரீ அப்படிங்கிறது தவறு. சார் அதாவது மூணாவது கூற்று தவறு. ஒன்று மற்றும் ரெண்டு மட்டும்தான் சரி. கூற்று அத்தியாவசிய பண்டங்களின் விலை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. காரணம், இது ஏழை மக்களின் வாங்கும் ஆற்றலை பாதிக்கிறது. பாருங்க, இது கூற்று காரணம் ரெண்டும் சரி. சரியான விளக்கம். காச நோயினால் பாதிக்கப்படும் முதன்மை உறுப்பு என்ன? இது நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், நுரையீரல். கணையத்தில் கைமோட்ரிப்சினில் காணப்படும் மூலக்கூறு என்ன? ட்ரிப்சின். ட்ரிப்சின் வந்து என்ன வரும் அப்படின்னா புரதம் வரும். கீழ்கண்ட தொடர்களிலிருந்து சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். தமிழ்நாட்டில் மக்கள் தொகை அடர்த்தி குறைவாக உள்ள மாவட்டம் எது? மக்கள் தொகை அடர்த்தி குறைவாக உள்ள மாவட்டம் எது அப்படின்னா நீலகிரி, ஆப்ஷன் டூ. வாஸ்குலார் பூவா தாவரங்கள் என்று அறியப்படும் தாவர குழுமம் எது? என்ன சொல்லுவாங்க அப்படின்னா டெரிடோபைட்டுகளை தான் சொல்லுவாங்க.
இருபுறமும் குளிந்த தட்டு வடிவ அமைப்பை கொண்ட செல் என்ன செல்? என்ன செல் அப்படின்னா எரித்ரோசைட், அதாவது இரத்த சிவப்பணுவை தான் இருபுறமும் குளிந்த தட்டு வடிவ அமைப்பு கொண்ட செல் அப்படின்னு சொல்லுவாங்க. அமில ஊடகத்தில் பீனாப்தலின் என்னாகும்? அது வந்து என்னவாக இருக்கும் அப்படின்னா நிறமற்றதாக இருக்கும். முதன்மை உரங்கள் என்பன என்ன? நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம், மேற்கூறிய அனைத்தும் அப்படிங்கிறது. உலோகவியல் செயல்முறையில் உள்ள கீழ்கண்ட படிகளை சரியான சரியாக அடுக்குக. நம்ம இதெல்லாம் சயின்ஸ் கேள்வியில் பார்த்துருக்கோம்ப்பா. ஃபஸ்ட்டு ரெண்டாவது வரும், அதாவது தாதுக்களை அடர்ப்பித்தல், அடுத்து ஒன்றாவது உலோகத்தை தூய்மையாக்கல், அடுத்து மூணாவது பண்படாத உலோகத்தை உருவாக்குதல். ரெண்டு ஒன்று மூணு அப்படிங்கிறது தான் சரியான, சாரி ரெண்டு ரெண்டு மூணு ஒன்று உலோகத்தை தூய்மையாக்கல், சாரி கொழப்பம், ஐயோ சாரிப்பா சாரிப்பா. ரெண்டாவது தாதுக்களை அடர்ப்பித்தல் ரெண்டாவது, மூணாவது பண்படாத உலோகத்தை உருவாக்குதல், அடுத்து ஒன்றாவது உலோகத்தை தூய்மையாக்கல். ரெண்டு மூணு ஒன்று. சரியா? கொஞ்சம் டங்கு ட்விஸ்ட் ஆயிடுச்சு. சரியா? ஓகே. அடுத்து கொடுக்கப்பட்ட திசையில் ஒரு குறிப்பிட்ட அளவு திறனை வழங்கும் குறிப்பிட்ட அதிர்வெண் கொண்ட ஒளி மூலத்தின் செறிவு என்ன? ஒளி மூலத்தின் செறிவு என்ன அப்படின்னா கேண்டிலா. மிதக்கும் பொருளின் மீது திரவம் செயல்படும் மேல்நோ மேல்நோக்கு விசை என்பது என்ன? மிதக்கும் பொருளின் மீது திரவம் செயல்படுத்தும் மேல்நோக்கு விசை என்பது என்ன? மிதப்பு விசை. பண்பாடு என்பது மக்களின் மொழி, உணவு, உடை, சமூக பழக்கங்களை குறிக்கும். கரெக்டு. இந்தியா பன்முக பண்பாட்டு கேந்திரமாக உள்ளது. கரெக்டு. ஸோ இரண்டும் சரி அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்து புர புரட்சி பொறுத்துக. தங்க நூலிலை புரட்சி. தங்க நூலிலை புரட்சி பொறுத்த வரைக்கும் சணல் உற்பத்தி. வெள்ளி இலை புரட்சி பருத்தி உற்பத்தி. சாம்பல் புரட்சி உரம். நீல புரட்சி மீன். ஸோ மூன்று நான்கு ஒன்று இரண்டு அப்படிங்கிறது தான் சரியான விடை. கீழ்கண்டவற்றுள் எந்த ஆறு கிழக்கு நோக்கி பாயவில்லை? எந்த ஆறு கிழக்கு நோக்கி பாயலை அப்படிங்கிறாங்க. எந்த ஆறு அப்படின்னா நர்மதா. நர்மதா தான் கிழக்கு நோக்கி பாயலை. ஓகேவா? மற்ற எல்லாமே மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா மூன்றுமே வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு நோக்கி பாயிறது. நர்மதா வந்து மேற்கு நோக்கி பாயிறது. மின்னழுத்தம் அல்லது மின்னழுத்த வேறுபாட்டின் எஸ்ஐ அலகு என்பது என்ன? மின்னழுத்த வேறுபாட்டோட எஸ்ஐ அலகு என்ன அப்படின்னு கேட்டால் வோல்ட். உலகில் டேஷ் இடங்கள் உயிரின பன்மை தகுதி வள மையங்களாக கருதப்படுகிறது. எத்தனை இடங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. எத்தனை இடங்கள் அப்படின்னா முப்பத்தி நான்கு இடங்கள். அடுத்து பொறுத்துக. இன்சாட். இன்சாட் என்னது? அது வந்து ஒரு செயற்கைக்கோள். ஓகேவா? செயற்கைக்கோள். புறநகர பரவல். புறநகர பரவல் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டால் ஓகே, இதில் வந்து டிஎன்பிஎஸ்சியில் நமக்கு தப்பாக தான் ஆன்சர் வந்து கொடுத்துருக்காங்க. நான் கரெக்டாக சொல்கிறேன். இன்சாட் அப்படிங்கிறது செயற்கைக்கோள் ஃபஸ்ட்டு மூணு வரணும். புறநகர பரவல் வந்து நகர்ப்புற நகரமயமாக்கல் நாலு வரணும். கொங்கன் ரயில்வே பொ பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டால் மும்பை. ஸோ ரெண்டு வந்து வரணும். எல்லைப்புற சாலை நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஒன்று வந்து வரணும். ஸோ மூன்று நான்கு இரண்டு ஒன்று அப்படிங்கிறது தான் இங்கே சரியான விடை. ஆனால் இங்கே வந்து நம்மளுக்கு மூன்று நான்கு இரண்டு ஒன்று அப்படிங்கிறது ஆப்ஷனே வந்து கிடையாது. சரியா? டிஎன்பிஎஸ்சியில் என்ன ஆன்சராக கொடுத்துருக்காங்க அப்படின்னா நான்கு நான்கு மூன்று ஒன்று இரண்டு அப்படிங்கிறது தான் ஆன்சராக வந்து கொடுத்துருந்தாங்க. ஓகேவா? அடுத்ததாக சிந்து சமவெளி நாகரிகம். ஹரப்பா மக்களும் பண்பாடும் என்ற தலைப்பின் கீழ் கூற்றில் சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க. சிந்து சமவெளி நாகரிகத்தில் ஒன்றுக்கும் அதிகமான குழுக்கள் இருந்தன. இது சரியா? ஒன்றுக்கும் அதிகமான குழுக்கள் இருந்துச்சியா? ஆமாம், இருந்துச்சு. சிந்து சமவெளியில் விவசாயிகள், கால்நடை வளர்ப்போம் வளர்ப்போர், வேட்டையாடுவோர், உணவு சேகரிப்போர் உள்ளிட்ட பல்வேறு குழுக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். சரி. சிந்து சமவெளி நாகரிகத்தில் ஒன்றுக்கு ஒன்றுக்கும் அதிகமான ஐந்து குழுக்கள் இருந்தன. ஐந்து குழுக்கள்லாம் வந்து கிடையாது. சரியா? கரெக்டான கவுண்ட் வந்து கிடையாது. ஸோ ஒன்று ரெண்டு மட்டும்தான் என்ன அப்படின்னா சரி அப்படிங்கிறது. இந்தியாவில் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டில் தொடங்கப்பட்டது. இது சரியா? சரி. ஆனால் முழுமையான முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தொன்று. சரி. ஸோ ஆப்ஷன் ஏ ஆர் இரண்டும் சரி. அதே மாதிரி காரணமும் கூற்று, அதாவது காரணம் கூற்றுக்கு சரியான ஒன்று, விளக்கமான ஒன்று. கவிராஜா என்ற புகழை பெற்றவர் யார்? கவிராஜா யார் அப்படின்னா சமுத்திரகுப்தர். பேசின் ஒப்பந்தம் இரண்டாம் பீஷ்வா பாஜிராவுக்கும் டேஷுக்கும் இடையே கையெழுத்தானது. ஸோ யாருக்கும் இடையே அப்படின்னா வெள்ளஸ்லிக்கு இடையே. திருச்சிராப்பள்ளி பிரகடனம் வெளியிட்டவர் யார்? திருச்சிராப்பள்ளி பிரகடனம் வெளியிட்டவர் யார் அப்படின்னு கேட்டால் மருது சகோதரர்கள். அடுத்து சரியான கூற்றை தேர்வு செய்க. மாநிலங்களவை உறுப்பினராவதற்கு முப்பது வயதுக்கு குறைவாக இருத்தல் வேண்டும். தவறு. எப்பயுமே குறைவாக இருத்தல் வேண்டும் வரவே வராது. சரியா? மாநிலங்களவை உறுப்பினர்கள் நேரடியாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள் கிடையாது. ராஜ்யசபா எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செலக்ட் பண்ண எம்எல்ஏ எம்பி தான் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ராஜ்யசபாவுக்கு செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ கிடையாது, மக்கள் வந்து செலக்ட் பண்ண மாட்டாங்க. இலக்கியம், அறிவியல், கலை, சமூக சேவை ஆகிய துறைகளின் சிறந்த அறிவு மற்றும் அனுபவம் பெற்ற பனிரெண்டு நபர்களை மாநிலங்களவைக்கு குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார். சரி. மாநிலங்களவையின் மொத்த உறுப்பினர் எண்ணிக்கை இரநூத்தம்பது. சரி. ஸோ மூன்று மற்றும் நான்கு சரியானவை. ஆப்ஷன் பி அப்படிங்கிறது சரியான விடை. அடுத்து பொறுத்துக ஃபண்டமெண்டல் ரைட்ஸில் ஆர்டிகிள் பதினஞ்சு. ஆர்டிகிள் பதினஞ்சு என்ன அப்படின்னு கேட்டால் சமயம், இனம், சாதி, பாலினம், பிறப்பிடம் ஆகியவற்றின் அடிப்படையில் பாகுபாடு காட்டக்கூடாது. பதினாறு பதினாறு வந்து பொது வேலைவாய்ப்பில் சம வாய்ப்பளித்தல். இருபத்தி ஆறு சமய விவகாரங்களை நிர்வகிக்கிற உரிமை. பிரிவு இருபத்தொம்போது ரெண்டு அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்களில் பாகுபாடு காட்ட தடை. ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்படிங்கிறது தான் சரியான விடை. இந்திய அரசியலமைப்பின் டேஸ் பிரிவில் கீழ் அரசு நிதியுதவி பெறும் எந்த நிறுவனத்திலும் சமய கல்வியை வழங்குவது தடை செய்யப்பட்டுள்ளது.
எந்த ஆர்டிகல் எந்த ஆர்டிகல் அப்படின்னா ஆர்டிகல் இருபத்தி எட்டு. தவறாக பொருந்தி உள்ளது எது? தவறாக பொருந்தியுள்ளது எது அப்படிங்கிறாங்க. பாருங்கள், காவிரி, துங்கபத்ரா, பாலாறு அப்படிங்கிறது. சரியா? இதுதான் தவறாக பொருந்தது. மற்ற எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக வந்து பொருந்திருக்குது. மகாநதி டெலன் சந்தூர், கோதாவரி பூர்ணா பெண்கங்கா, கிருஷ்ணா பீமா கொய்னா அப்படிங்கிறது. காவிரிக்கு துங்கபத்ரா பாலாறு வராது. சரியா? ஸோ தவறாக பொருந்துள்ளது ஆப்ஷன் டி அப்படிங்கிறது. ஸோ நம்ம இதை வந்து ஒரு எழுபத்தஞ்சு கேள்விகள் வந்து பார்த்துருப்போம். கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து எப்படிலாம் கேள்வி கேட்குறாங்க, இது மேக்ஸிமம் வந்து புக்கில் தான் கேட்டிருக்காங்க. சரியா? அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.